உன் பெயர் என்ன? நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். ரூத் 1:20. முதல் கணவர் இறந்த பிறகு ஜீனா என்பவர் மறுமணம் செய்து கொண்டார். அவளுடைய புதிய கணவரின் குழந்தைகள் அவளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது அவரும் இறந்து விட்டதால் அவர்கள் தங்கள் குழந்தை பருவ வீட்டில் தங்கியதற்காக அவளை வெறுக்கிறார்கள். அவளுடைய கணவர் அவளுக்காக ஒரு சிறிய தொகையை விட்டு சென்றார். அவள் தங்கள் ஆஸ்தியை திருடுகிறாள் என்று அவளுடைய குழந்தைகள் சொல்லுகின்றார்கள். ஜீனா மிகவும் சோர்ந்து விட்டாள். மேலும் அவள் வெறுத்தும் போனாள். நகோமியின் கணவர் குடும்பத்தை மோவாபுக்கு மாற்றினார். அங்கு அவரும் அவர்களது 2 மகன்களும் இறந்தனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு நகோமி தம் மருமகள் ரூத்தை தவிர வெறுங்கையுடன் பெத்லெகேமுக்கு திரும்பினார். நகரமே கலங்கி இவள் நகோமியா என்று பேசிக்கொண்டார்கள். எனது இனிமையானவள் என்று பொருள்படும் அந்த பெயரை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று அவள் சொன்னாள். அவர்கள் அவளை மாரா என்று அழைக்க வேண்டும். அதன் அர்த்தம் கசப்பு. ஏனெனில் நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் என்றாள். உங்கள் பெயர் கசப்பாக இருக்க வாய்ப்பு உள்ளதா? நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது உடல்நலக் குறைவால் நீங்கள் ஏமாற்றமடைந்துள்ளீர்கள். நீங்கள் சிறப்பாக தகுதி பெற்றீர்கள், ஆனால் அத்தகுதிக்குரிய நன்மையை பெறவில்லை. இப்போது நீங்கள் கசப்பாக இருக்கின்றீர்கள். நகோமி கசந்து போய் பெத்லெகேமுக்கு திரும்பி வந்தார். ஆனால் அவர் திரும்பி வந்தார். நீங்களும் திரும்ப வீட்டுக்கு வரலாம். பெத்லெகேமில் பிறந்த ரூத்தின் வம்சவழியான இயேசுவிடம் வாருங்கள். அவருடைய அன்பில் இளைப்பாருங்கள். காலப்போக்கில் தேவன் நகோமியின் கசப்பிற்கு பதிலாக தம் பரிபூரண திட்டத்தின் நிறைவேற்றத்தின் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினார். அவரால் உங்கள் கசப்பையும் மாற்ற முடியும். அவரிடம் வீட்டுக்கு வாருங்கள். ஜெபம். தகப்பனே, உமது குமாரனில் என் இளைப்பாறுதலை காண நான் வீட்டிற்கு வருகின்றேன். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.